ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து விட்டான் என்றால் இந்த உலகத்தை ஜெயித்து விடலாம். ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து விட்டான் என்றால் நான் யார், எதற்காக இந்த உலகத்திலே நான் படைக்கப்பட்டிருக்கிறேன், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற நோக்கத்தை ஒரு மனிதன் தன்னிலை உணர்ந்து விட்டான் என்றால் இந்த உலகத்திலே அவனால் மிகப்பெரிய காரியத்தை சாதிக்க முடியும். ஆனால் அந்தோ பரிதாபம், மானிட சமூகத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி என்னவென்றால் தன்னை அறியாததுதான் மிகப்பெரிய ஒரு தோல்வியாக பார்க்கப்படுகிறது. சாக்ரட்டிஸ் சொன்னான், உன்னையே நீ அறிந்து கொள் என்று சொன்னான். பிறரை அல்ல, உன்னை அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வெற்றிகள், என்னுடைய தோல்விகள், எனக்கு இருக்கக்கூடிய நல்ல பண்புகள், எனக்கு இருக்கக்கூடிய நல்ல குண நலன்கள் எல்லாவற்றையும் நான் அறி-, அறிந்திருக்கிறேனா? அதையெல்லாம் அறிந்திருந்தால் எவ்வளவு நலமாக இருந்திருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னை அறிந்திருந்தார். எனவேதான் யோவான் நற்செய்தி மூன்று பதினாறிலே நாம் வாசிக்கின்றோம், தந்தையாம் கடவுள் இந்த உலகத்தை எப்படி அன்பு செய்தார் என்று. தான் நேசித்த அன்பு செய்த தன் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவரும் கீழ்ப்படிந்து சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி பிலிப்பியருக்கு திருமுகம் இரண்டு ஆறிலே நாம் வாசிக்கின்றோம்.